வங்கதேசத்தோட மிக நீளமான ஆறு, அதாவது பங்களாதேஷுடைய லாங்கஸ்ட் ரிவர் டீஸ்டா ஆறு. அந்த ஆறை மேம்படுத்த, நீர்ப்பாசனத்தெல்லாம் மேம்படுத்த வங்கதேச அரசு ஒரு டெண்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு இந்திய அரசும் சீன அரசும் அதுக்கு வந்து விண்ணப்பம் தெரிவிச்சிருக்கும் போது வங்கதேச முதல்வர் என்ன சொல்றாரு, எங்களுடைய ப்ரையாரிட்டி, எங்களுக்கு வந்து முதன்மையாக இதை இந்தியா தான் எடுத்து செய்ய வேண்டும், அதுதான் எங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட $1 பில்லியன் இந்த ப்ராஜெக்டை இந்தியா தான் எங்களுக்கு முதல் சாய்ஸ் அப்படின்னு சொல்லி வங்கதேச பிரதமர் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது நல்ல அருமையான செய்தி. நம்முடைய நாட்டினுடைய பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இதை நம்ம பார்க்க முடியும். இந்த தீஸ்தா நதி என்ற உடனேயே அது நமக்கு உடனே அந்த தீஸ்தா செகால்வத்தா ஞாபகத்துக்கு வருகிறது. தீஸ்தா நதி இமயமலையில உயரமான பகுதியில சிக்கிம் மாநிலத்துல உருவாகி அந்த மலை வழியாக பாய்ந்து ஓடி மேற்கு வங்கத்துக்குள்ள நுழைகிறது. அந்த சிக்கிம் மாநிலத்தில் அதுக்கு என்ன ஒரு மறைமுகமாக ஒரு பேர் சொல்லுவாங்கன்னா சிக்கிமுடைய துயரம் என்று கூட சொல்வார்கள். ஏன்னா ஒவ்வொரு வருஷம் மழை காலத்துல சில நூறு பேர் இறந்து போவார்கள். தீஸ்தா நதி கரை புரண்டு ஓடி ஊருக்குள்ளார வெள்ளம் வந்துடும். அவ்வளோ இது வால்யூம் ஆஃப் வாட்டர் அந்த ரெய்னி சீசனில். அதே போல் ஒரு அங்கே ஒரு பனி, ஒரு உயரத்தில் கூட ஒரு பனி ஏறுன்னு உருவாகிறது. பனி உருகியும் வெய்ய காலத்துலையும் தண்ணி வரும். இந்த தீஸ்தா நதி என்பது சிக்கிம் மாநிலம் மட்டுமல்லாமல் மேற்கு வங்கம், பங்களாதேஷ்ல போய் பிரம்மபுத்திராவோட போய் ஐக்கியமாகிறது. எப்படி யமுனை கங்கை சேருவது போல தீஸ்தா நதி அங்கே போய் 414 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு 5-6 ப்ராஜெக்ட் மேற்கு வங்கத்திலே இந்த தீஸ்தா நதி குறுக்க இருக்கிறது. ஹைடல் ப்ராஜெக்ட் இருக்கிறது, கெனால் ப்ராஜெக்ட் இருக்கிறது. அங்கிருந்து பெரிய கெனால், இரிகேஷன் கெனால் அந்த வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்துடைய பகுதியில் முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாவட்டங்களில் விவசாயம் தீஸ்தா நதி மூலம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ என்னன்னா இந்த தீஸ்தா நதியை புனரமைப்பது மூலமாக இதே போல பங்களாதேஷ்ல பல மாவட்டங்களுக்கு ஒரு பெரிய ஒரு புத்துயிர் கூட விவசாயம் வளம் பெறும். இது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. இது கேள்விப்பட்ட உடனே முதல்ல சைனீஸ் வந்து ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் கொடுத்துட்டோம், இந்த மாதிரி நாங்கள் பண்றேன். பங்களாதேஷில் உள்ள அங்கே பல மினிஸ்டர்லாம் வந்து சைனாவுக்கு தான் கொடுக்கணும் என்று சொல்லி அழுத்தம் கொடுக்கிறார்கள். ஏன்னா பல பங்களாதேஷ் மினிஸ்டர்ஸ் எல்லாமே they are in Chinese payrolls. மாசம் மாசம் துட்டு வருது. நம்ம ஊர் எதிர்கட்சிகள் தலைவர்கள் பல பேருக்கு மாசம் மாசம் வருது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல் அங்கே ஆளும் கட்சி மினிஸ்டருக்கே வருதான். அப்படி அவர்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தையும் மீறி இப்போ வந்து அந்த ஷேக் ஹசீனா பிரதமர் மோடியை சந்தித்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, will give priority to India என்று சொல்லியிருக்கிறார். இது ஒரு பக்கம். அப்ப நம் நாட்டுடைய பாதுகாப்புக்கு இது ஒரு முக்கியமான அம்சம். சைனா அங்கே உள்ள போந்து டேம் கட்டினாலோ இல்லை இரிகேஷன் ப்ராஜெக்ட் பண்ணாலோ சைனா அங்கே போயாச்சுன்னா they will have a hegemony, ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்துருவான் அந்த ரீஜன்ல. அதை தடுப்பதற்கு நல்ல வாய்ப்பாக வந்திருக்கிறது.
இப்ப என்னன்னா, நம்ம அம்மா போர்க்குடி துவக்கிறாங்க, மம்தா தீதி. ஏன்னா எல்லா இடத்துலையும் நதிநீர் என்று வந்தாலே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மழை காலத்துல மற்ற நார்மல் பீரியட்ல ஓகே, கோடை காலத்துல எங்களுக்கே தண்ணி பத்தாது, தீஸ்தா நதி எங்களுக்கே சரியா இருக்கும், அதை நாங்க கொடுக்க வந்து அனுப்பவே முடியாது, பங்களாதேஷ்ல அனுப்ப மாட்டோம். இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கர்நாடகாவுக்கும் நமக்கு இருக்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட், இத்தனை டிஎம்சி தரேன் கோடை காலத்துல, ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். இது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இருக்கும்போதே அஷினா அங்கே போய் பேசினாங்க. அப்பயே மம்தா இருந்தாங்களே, அப்போ மம்தா அப்பயே பிரச்சனை பண்ணி பெரிய பிரச்சனையாச்சு, முட்டுக்கட்டை போட்டார்கள். நம்முடைய நாட்டுடைய அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் இது ஒன்று இன்டர்நேஷனல் வாட்டர் தீஸ்தா நதி, ஏன்னா பங்களாதேஷுக்கு இருக்கு, நமக்கு இருக்கு. இந்த மாதிரி இன்டர்நேஷனல் வாட்டர் பகிர்வு தொடர்பாக மத்திய அரசு தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியும், மாநில அரசுகளை கலந்து ஆலோசிக்காமலே. இந்த அதிகாரம் இருக்கு. ஆனாலும் கூட நம்முடைய அரசு மம்தாட்ட கன்வின்ஸ் பண்ணி பேசியிருக்காங்க, பேசி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நாட்டின் பாதுகாப்பை கருதி இவங்களுடைய பெங்கால் விவசாயிகளுடைய ஏழை விவசாயிகளுடைய வயிற்றில் அடிப்பதா? இப்ப இங்க கர்நாடகாவும் தமிழ்நாடு எப்படி இதை வச்சு சண்டை போடுறாங்க இல்லையா, இது ஒரு ரிவர் வச்சு ஒரு பாலிடிக்ஸ். இதுல எப்படி என்கேஷ் பண்ண முடியும் ஓட்டை அந்த ஒரு 4-5 மாவட்டங்கள்ல? இதுதான் மம்தாவுடைய குறிக்கோள். இதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட நிச்சயமாக இந்த ப்ராஜெக்ட் நமக்கு கைக்கு வரும், நிறைவேற்ற முடியுங்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா மோடி வந்து எப்படி அதை சரிப்படுத்த முடியும் என்று பார்ப்பார். He will balance everything. இதில் நம்ம கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம நாட்டை சுற்றியுள்ள இப்போ இந்த BRI என்றது big belt and road initiative என்று ப்ராஜெக்ட் மூலம் கொண்டது உலகத்தை முழுக்க, குறிப்பாக ஆசிய நாடுகள் முழுக்க, யூரோப் முழுக்க, சைனா தன்னுடைய டிரான்ஸ்போர்ட் நெட்வொர்க் மூலமாக உலகத்தையே பிடிச்சிடணும் என்ற ஒரு பெரிய பிளான் போட்டோம். பாகிஸ்தான், ஈரான், இந்த சைடு பங்களாதேஷ் எல்லாத்தையும் இப்படி பிடிக்கணும். கம்போடியா, லாவோஸ் எல்லாமே இவனுடைய அந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல வந்துடும். எல்லா போர்ட்டு, ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் சைனாவோட போய் கனெக்ட் ஆகும். அப்படி ஒரு பெரிய திட்டம் போட்டாங்க. இப்போ பாகிஸ்தான் நீங்களாக மற்ற எல்லா நாடுகளும் அந்த BRI initiative வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்டு வந்தாச்சு, எல்லா நாடுகளுமே ஆல்மோஸ்ட். அதுக்காக பல லட்சம் கோடிகள் இன்வெஸ்ட் பண்ணி எல்லா இப்போ அப்படியே கிடப்பில் இருக்கு. இப்போ பாருங்க, பங்களாதேஷ் இந்த ப்ராஜெக்டை நம்ம கொடுத்துட்டாங்களா? ஸ்ரீலங்கா ஒரு ப்ராஜெக்டை வித்ட்ரா பண்ணிட்டாங்க சைனீஸ்ல இருந்து. இப்போ மால்டீவ்ஸ்ல அதே தான் சூழ்நிலை வரப்போகிறது. அப்படி ஒவ்வொரு நாடாக, நேபாள் ஒரு 2 ப்ராஜெக்ட் வந்து சைனீஸ் ப்ராஜெக்டை வித்ட்ரா பண்ணி நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப நம்முடைய ராஜதந்திரத்துக்கும் பாதுகாப்புக்கும் கிடைத்த வெற்றியாக இதை நம்ம பார்க்கணும்.
அப்ப நம்ம இதுல என்ன கவனிக்கணும்னா, இப்ப இந்த மாதிரி நம்ம மம்தா சொல்றாங்களே, தேசத்துடைய பாதுகாப்புக்காக ஏழை விவசாயிகள் வயிற்றில் அடிப்பதா என்று அவங்க ஒரு வசனம் பேசியிருக்காங்க. அது ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவேட்டட், அது ஒரு பக்கம் விட்டுருவோம். இப்ப நமக்கு என்னன்னா, இதுக்காக இந்த விஷயம் சொல்ல வரேன்னா, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அந்த இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அவங்களை யாரையும் நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம், திருப்பி அனுப்புவோம்னு ஷேக் ஹசீனாட்ட பேசியிருக்காங்க. ஆக இப்போ சிஏ அமல்படுத்தி இருக்கிறார்கள், என்ஆர்சி பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். பங்களாதேஷ் இந்த ப்ராஜெக்ட் வருவதற்காக நாங்கள் will not going for any compromise, அதில் தெளிவாக இருக்கிறது மோடி அரசு என்பதற்காக சொல்ல வருகிறேன். ஆகவே நாட்டுக்காக எந்த காம்ப்ரமைஸும் செய்யாமல் நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய அரசு மோடி அரசு என்பதை மீண்டும் ஒரு முறை இதன் மூலம் நிரூபணம் ஆயிருக்கிறது. பாருங்க, மோடி ஐயா எங்க போனாலும் ஒரு ஒப்பந்தம் போடுறாரு, எங்க போனாலும் அவர் யாராவது பார்க்க வந்தாலும் ஒப்பந்தம் போட்டு அது மூலம் நாட்டுக்கு நல்லது நடக்குது. நம்ம ராகுல் காந்தி சைனாக்கு போனார்னா ரகசியமா இவர் ஒப்பந்தம் போட்டு வர்றாரு, நாட்டுக்கு என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல, ரகசிய ஒப்பந்தம். ஆகவே இதுதான் மோடி வர்சஸ் ராகுல் என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒரு நல்ல ஒரு செய்தி என்று நான் பார்க்கிறேன்.